பத்தாயிரம் பத்து லட்சம் ஆண்டுகள் முன்னாடி உருவாயிருக்காங்க. முதல் மனிதன், அதுக்கும் பேரண்டாபிக் ஸ்டடியில ப்ரூவ் பண்ண முதல் மனிதன், அதாவது மனித இனம் உருவானதுன்னா ஈஸ்ட் ஆப்பிரிக்கால முதல் மனித இனம் சொல்ற இரக்டஸ், ஹோமஸ் இரக்டஸ்னா குனிஞ்சி நடந்த மனிதன் நிமிர ஆரம்பிச்ச தருணம் எப்ப ஆரம்பிச்சதுன்னா டென் தௌசண்ட் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கலாம், எப்படிடா ஒரு யூனிசெல், அதாவது ஒரு மைக்ரோசெல்லுலர் லெவல்ல இருந்து ஒரு ஹைட்ரஜன் கார்பன் மாலிகுல்ல இருந்து உருவான பை சான்ஸ் உருவாச்சா? யாரா வந்து ஜியாமெட்ரிக் ப்ரோக்ரஷன்ல வந்து மேப் போட்டாங்களா? யாராவது இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு நம்மள வந்து ஆட்டி படைக்கிறாங்களான்னு நினைக்கலாம். எல்லாமே நேச்சுரல் செலெக்ஷன். நேச்சுரல் செலெக்ஷன்னா இப்ப நீங்க வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நீங்க வந்து வால்ல தூக்கி போடலாம். தூக்கி போட்ட அப்புறம் ஒரு ஒரு ஃபார்மேட்டா ஒரு ஒரு டிசைன் உருவாகும். அதுக்கு ஒவ்வொரு இன்டர்பிரேஷன் நம்ம பண்ணிக்கலாம். இப்ப இந்த உருவம் லயன் மாதிரி உருவாயிருக்குன்னு நம்ம நினைச்சுக்கலாம். இன்னொருத்தரை பார்த்துட்டு இது வந்து புலி மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இன்னொருத்தரை பார்த்துட்டு மிருகம் மாதிரி இருக்கான். அந்த நேச்சுரல் செலெக்ஷனுக்கு தான் இவல்யூஷன் தியரி, இது வந்து இயற்கை சீற்றங்கள் இல்ல ஒரு பெரிய எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் உருவாக்கி நம்ம ஈஸியா சொல்லலாம். ஆனா ஏன் உருவாச்சு, யார் உருவாக்குனா, தண்ணி எப்படி தெளிச்சது, எப்படின்னா நேச்சுரல் செலெக்ஷன். இந்த நேச்சுரல் செலெக்ஷன் தியரியை வந்து உள்வாங்கி இந்த தியரி இப்ப இருக்கிற ஜெனடிக் ஸ்டடி வழியாகவும் கார்பன் டேட்டிங் ஸ்டடியாகவும் ப்ரூவ் பண்ணி மனுஷனோட தோற்றத்தை பத்தி கன்ஃபர்ம்ட் ஆகி எவல்யூஷனோட சாப்டர் வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த எவல்யூஷன் பத்தி சொல்லணும்னா பல்வேறு தடைகள், எங்க போனாலும் தடைகள். ஏன்னா பைபிள்ல பைபிள பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் வருஷம் முன்னாடி தான் மனுஷன் தோணினான். ஆறே நாள்ல கடவுள் உருவாயிட்டாருன்னு சொன்னார். அதே டிஸ்ப்ரூவ் ஆயிடுது. உலகம் உருவாகிறது ஃபைவ் பில்லியன் இயர்ஸ் ஆயிருக்கு. அது கார்பன் டேட்டிங் ஸ்டடி ப்ரூவ் பண்ணிருக்கு. இத இப்பதான் மங்கி ட்ரையல் ஒண்ணு பண்ணாங்க. யூஎஸ்ல இப்ப இருக்கிற யூஎஸ் சொல்றாங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா ரொம்ப அறிவியல் ரீதியான கண்ட்ரி அப்படி சொல்றமே, ரொம்ப முட்டாள்தனமான கண்ட்ரி. ஏன் சொல்றேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த டார்வின் தியரி சொல்லியே கொடுக்க கூடாது, இந்த உண்மையை சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு மங்கி ட்ரையல் ஒரு டீச்சரை பனிஷ் பண்ணாங்க. ஏன் நீ வந்து பசங்களுக்கு அறிவியல் சொல்லி கொடுக்குற, ஏன் பசங்களுக்கு மன இது வந்து கெடுக்கிற, சர்ச்சுக்கு எதிர்க்க அப்புறம் கேஸ் போட்டாங்க. அதை உடச்செறிஞ்சு இந்த உண்மைகளை வெளிப்படுற தருணத்துல நம்ம இருக்கோம். அது சைடு. இது என்னன்னு தெரியுமா? இது எல்லார் கையிலயும் இருக்கு. இது வந்து உங்களோட முடியில இருக்கு, இது உங்களோட செல்ல இருக்கு, இது உங்களோட கண்ணுல இருக்கு, வாயில இருக்கு, மூக்குல இருக்கு, இன்டெஸ்டைன்ஸ்ல இருக்கு. உங்க டிஷ்யூ நான் வந்து கேரியோடைப்பிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்ல போட்டேன்னா இது பேர் தான் குரோமோசோம்ஸ். அதாவது நம்மளோட ஜெனடிக் மெட்டீரியல். ஒரு ஒரு செல் அணுக்கள ஜெனடிக் மெட்டீரியல் கம்ப்ரஸ் ஆகி ரிஃப்ளெக்ஷன் ஆயிருக்கு. இப்ப நான் நினைக்கலாம், எங்க அப்பா அம்மாக்கு டயபெட்டிஸ் இருந்தது, எனக்கு டயபெட்டிஸ் வருமா? வரும், வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்க அப்பாக்கு கன்ஜெனிட்டல் இருதய ப்ராப்ளம் இருக்கு, ஜெனடிக் ப்ராப்ளம் ஒண்ணு இருக்கு, எனக்கு வருமா? இப்ப பிரிவு ரீதியாக பிரச்சனைகள் இருக்கு, வருமான்னு கேள்வி கேட்குது. ஏன்னா இந்த குரோமோசோம் தான் ஒரு ஆண் அணுக்களும் பெண் அணுக்களும் ஒன்னா சேரும் போது இருபத்தி மூணு குரோமோசோம் ஆண்கள் இருந்து இருபத்தி மூணு குரோமோசோம் பெண்கள் இருந்து உருவாகும் போது ஃபியூஷன் ஆகும் போது வர உயிர்.
இதுக்கும் நமக்கும் உயிர்களின் தோற்றத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். ஏன் சம்பந்தம்னா, ஒரு இனம் வாழறதுக்கான அட்வான்டேஜஸ் கண்டிஷன்ஸ்லாம் இந்த குரோமோசோம்ல இம்ப்ரிண்ட் ஆயிடும். இப்ப இப்ப நமக்கு இரக்டா நடக்கிறதா நம்மளோட சர்வைவல் அட்வான்டேஜ். அதாவது இந்த உலகத்துல வாழக்கூடியதுக்கான முக்கியத்துவம் சர்வைவல் அட்வான்டேஜ் இரக்டா நடக்கிறதுனா அந்த இரக்டா நடக்கிறதுக்கான கூடிய ஜீன் இதுல இம்ப்ரிண்ட் ஆயிடும். அதாவது சுற்றுச்சூழல் ஒரு தேவை, பேசிக்கா உணவு இனப்பெருக்கம், உணவு இனப்பெருக்கம், அந்த தேவையை நிவர்த்தி செய்யறதுக்கு ஒவ்வொரு உயிரினமும் காலத்தின் ஏற்ப மாறக்கூடிய சக்தி வாய்ந்தவை. யாரும் இம்யூட்டபிள் கிடையாது. யாரும் ஷெட்யூல் போட்டு நீ இவன் மனுஷன், நீ மிருகம், நீ லயனு, நீ டைகர்னு ஷெட்யூல் போட்டு பண்ண கிடையாது. Everything is evolving. எது எது இயற்கைக்கு சூழல் ஏற்ப அட்வான்டேஜஸ் பொசிஷன் வருதோ அதெல்லாம் இம்ப்ரிண்ட் ஆயிடும். அது கால கால காலமா போகும். இப்ப நீங்க பாத்துருக்கலாம், இப்ப சர்வைவல் அட்வான்டேஜுக்காக இப்ப மனுஷனுக்கு இவ்வளவு கேஜி மூளை தேவை இருக்குன்னா இந்த என்வாயர்மெண்ட்ல வாழறதுக்கான தேவை இருக்கு, அது இம்ப்ரிண்ட் ஆயிருக்கு. சரி, பிற்காலத்துல மனுஷன் மாறுவானா இல்ல இதே மாதிரி இருப்பானா ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன் இருக்கலாம்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம முன் முண்டை ஃப்ரண்டல் லோப் அது சைஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற ஸ்டிமுலஸ் என்ன, நம்ம மூளையை பயமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். மத்த மிருகங்களோட உருவாக்கம் டூல் மேக்கிங் அனிமலா மாறிட்டோம். எதுக்கு ஒரு டூல் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது மூளை சைஸ் பெருசாயிட்டு இருக்கு. எழுத ஆரம்பிச்சிருக்கோம். இதாவது இண்டஸ்ட்ரீஸ், இந்த இண்டஸ்ட்ரீஸோட விரல் சைஸ் பெருசாயிட்டு இருக்கு. அறிவியல் ரீதியாக காலகாலமாக இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனுக்கும் இப்ப இருக்கிற மனுஷனுக்கும் இந்த இண்டெக்ஸ் விரல் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு, தம்பு விரல் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. இந்த எவிடன்சஸ் ஏன்னா இந்த சுற்றுச்சூழல் ஏழு வாழ்க்கிறதுக்கு இது தேவை. அது ஜெனட்டிக்கா நமக்கு இம்ப்ரூவ் ஆயிடும். அது ஜெனரேஷன் ஜெனரேஷன் ஜெனரேஷனா ஆகும். நாளைக்கே ஒரு பெரிய சுற்றுச்சூழல் ஏற்பதுல மாற்றம் ஏற்பட்டால் நம்ம மாறக்கூடியவா மாறுவோம். ஆனா மாறக்கூடிய நேரமும் காலம் தகுந்திருந்தா நம்ம சர்வைவ் ஆவோம். சப்போஸ் நேரமும் காலம் இல்லாம மாற்றக்கூடிய இது இல்லைன்னா நம்ம இனம் அழிஞ்சு போவோம். இப்ப எவ்வளவு பணம் இந்த சீட்டா எக்ஸ்டிங்க்ட் ஆயிட்டு இருக்குன்றாங்க. பழக்க இருக்க மேமோத்ஸ் பெரிய யானைகள் அது எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சுன்றாங்க. ஏன்னா இந்த சூழலுக்கு ஏற்ப அது வாழக்கூடிய அடாப்டேஷன் ஆகல, அதனால அது இறந்து போயிருக்கு. பத்து ஸ்டேஜ் சுற்றுச்சூழல், மரபணுக்கள், உயிரினம், இதுதான் பேசிக் ட்ரையல் ஃபண்டமெண்டலாக. இப்ப நாங்க டெவலப் பண்ண கான்செப்ட் மேன் மேட் கிரியேஷன், மனிதனால் உருவாக்கப்பட்டது. இந்த மதத்தின் அடிப்படையில, ஜாதியின் அடிப்படையில, ரேஸ் அடிப்படையில, ஒரு ஏசியன் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் அடிப்படையில நம்ம மனிதன் உருவாக்கப்பட்ட கல்ச்சரல் வேரியேஷன், இது பயாலஜிக்கல் வேரியேஷன். எங்க மட்டும் ஃபண்டமெண்டல் தான் ஒரு சுற்றுப்புற ஸ்டிமுலஸ், அதுக்கேற்ப மறு சேஞ்சஸ், அதுக்கப்புறம் உயிரினம் உருவாக்கம். நெக்ஸ்ட் டைப் பண்ணுங்க. அடிப்படை இதுதாங்க, இனப்பெருக்கம். நான் ஒரு பெண்ணோட உடலுக்கு இருந்தா என்னோட ஸ்பெர்ம்ஸ், பல்லாயிரக்கணக்கான ஸ்பெர்ம்ஸ் ஒரு ஓவம்ல போய் ஃபியூஸ் ஆகி குழந்தை பிறக்கணும். நான் பர்பஸ், என்னோட பர்பஸே ப்ரொக்ரியேஷன் இதுதான். நீங்க நாய்க்குட்டிகளை பார்க்கலாம், இதுதான் அடிப்படை. குரங்கினத்தை பார்க்கலாம், இதுதான் அடிப்படை. பூச்சி புழுக்களை பார்க்கலாம், இதான் அடிப்படை. இனப்பெருக்கின் அடிப்படையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யார் அதை செலக்ட் பண்றா?
இறைவன் செலக்ட் பண்றானா? ஒரு காட் மேல இருந்து நீ மனுஷனா நீ வாழ் அப்படி செலக்ட் பண்றாரா? ஏன் நீங்க நாய்களா இன்னைக்கு வந்து ஏன் பள்ளிக்கு வரல, நாய்களாம் அழிச்சிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்களா? ஏன் குரங்கெல்லாம் கோயிலுக்கு போல, குரங்கெல்லாம் அழிஞ்சு போன ஆர்டர் கொடுக்குறாங்களா? ஏன் மனுஷனுக்கு மட்டும் உள்ள ரெகுலேஷன்ஸ் பாத்தீங்கன்னா அது இயற்கை தேர்வு. இந்த சுற்றுச்சூழல் சேர்வு வாழறதுக்கான அத்தியாயங்களை நம்ம அடாப்ட் பண்ண நம்ம உயிர் வாழ்வோம், எல்லாம் போயிடும். இப்ப கூட குளோபல் வார்மிங் சொல்றோம். குளோபல் வார்மிங்னா மனுஷன் வந்து கண்ணா மின்னான்னு கண்ணா மின்னான்னு வெப்பமயமாதல் பண்றான். இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆயிடுச்சு. ஒரு பத்து பேர் இருக்கிறதா பத்தாயிரம் பேர் இருக்கும். இப்ப போலார் கேப்ஸ் தான் மெல்ட் ஆயிட்டு வருது. மெல்ட் ஆகும்போது பாடி டெம்பரேச்சர் ஏறுது, சாயில் டெம்பரேச்சர் ஏறுது, மண்ணோட டெம்பரேச்சர் ஏறுது. அந்த டெம்பரேச்சர் ஏறும்போது நம்ம முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல வாழ்ந்து கூட ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஆண் விந்து, அதாவது ஸ்க்ரோட்டம் வேற பை இருக்கு பாத்தீங்கன்னா தனியா இருக்கு. ஏன் தனியா இருக்குன்னா ஸ்க்ரோட்டத்தோட ஸ்கின்னே வேற மாதிரி இருக்கும் மத்த தோலோட பாத்தீங்கன்னா. நம்ம கொட்டைவில் இருக்கிற ஸ்கின் ஏன் வேற மாதிரி இருக்குன்னா டெம்பரேச்சர் ரெகுலேஷனுக்காக. நம்ம உடம்போட ஒரு மைனஸ் டூ டிகிரி செல்சியஸ்ல பாடி டெம்பரேச்சர் போனாதான் ஆண் விந்து உருவாகும், இல்ல ஆண் விந்து உருவாகாது. அதனாலதான் இன ரீதியாக வயிற்றுக்குள்ள இருந்த ஆண் விந்து ப்ரொடக்ஷன் சென்டர் ஸ்க்ரோட்டம் பேக் வந்து இறங்கி நமக்கு பனிய பையில வந்து தனியா இங்க நிக்குது. குளிர்காலத்தப்ப சுருக்கம் ஏற்படும், வெப்ப காலத்துல ரிலீஸ் ஆகும். அது இயற்கைக்கு ஏற்பட்ட அடாப்டேஷன். அந்த இயற்கைக்கு ஏற்பட்ட அடாப்டேஷனாலதான் இன்னைக்கு ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் பண்றோம். இப்பே இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்பான தன்மை சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல வந்து ரெண்டு மூணு பர்சன்ட்ல இருந்து இப்ப வந்து ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் ஆயிருக்கு. ஏன்னா இந்த வெப்பமய குளங்களை இந்த டெம்பரேச்சர் ரெகுலேஷன்ல ஆண் அணுக்கள் விந்து செக்ரேஷன் வந்து கம்மியாகுது. அப்பனா ஆண் விந்து செக்ரேஷன் கம்மியாகிற தருணம் யார்கிட்ட இருக்கு? இயற்கையோட சூழல் உருவாற்று சுற்றுச்சூழல் மனிதனால மாத்தி அமைக்கப்பட்டு நமக்கு நாம தேடிட்ட முயற்சினால தவிர நாளைக்கு ஒரு எக்ஸ்டர்னல் இன்ஃபுளுன்சஸோ ஃப்ளோஸோ உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணது விதம் இல்லை. அடுத்த ஸ்லைட். இதான் ஃபேமஸ் பேட்டர்ன். நீங்க பாத்தீங்கன்னா இது இதுவும் நம்மளோட இஜிப்சியன்ல இருந்து இருக்கிற சயின்டிஸ்ட், பயாலஜிக்கல் சயின்டிஸ்ட் இந்த பிக்சரை புரியுறதுக்காக ரிஃப்ளெக்ட் பண்ணாரு. எப்படி ஒரு காமன் ஆன்செஸ்டர் ஹோமினிட், அதாவது செகண்டா இருக்க ஹோமினிட் எப்படி மனுஷனை உருவாக்கணும் அப்படின்னு உள்ள செஞ்சுரிஸ் எவ்வளவு வருஷங்கள் ஆச்சு. அந்த கார்பன் டேட்டிங் ஸ்டடி சொன்னல, கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் இயர்ஸ் முன்னாடி, போர்டீன் மில்லியன் இயர்ஸ் முன்னாடி, fifteen million years, two point five, five lakh, two point five lakh, seventy thousand, thirty five thousand years அப்ப எப்படி ஹோமஸ் இரக்டஸ், அதாவது ஹோமஸ் இரக்டஸ் வந்து எப்படி ஹோமோ சாப்பியன்ஸ் உருவானக்கான தருணம். இந்த ஸ்டேஜிங்க வந்து இஜிப்சியன்ல இருக்கிற இதே அப்துல் முசாஃபர் பேர் சரியா தெரியல, அவர் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மாடலை வந்து ப்ரூவ் பண்ணி ரிஃப்ளெக்ட் பண்ணார். Next stage. இதுக்கு அடையாளம் இருக்கா, இதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்பீங்க. எஸ், இதான் பல்வேறு தர வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்கல்ஸ் எடுத்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. எப்படி பாதுகா நாலு வருஷம் முன்னாடி, மூணு மில்லியன் வருஷம் முன்னாடி, ரெண்டு மில்லியன் வருஷம் முன்னாடி, ஒரு மில்லியன் வருஷம், பத்தாயிரம் வருஷம் முன்னாடி, இப்ப பிரசன்ட் ஜெனரேஷன் ஸ்கல் வடிவமைப்புகள் எப்படி பரிணாம வளர்ச்சி உருவாக்குறாரு எடுத்துக்காட்டு. Next slide please.
இது அதோட ரிஃப்ளெக்ஷன். எப்படி ஒரு ஆதிகாலை அதுக்கு சொல்றீங்களா குரங்குலாம் தானே, குரங்குக்கு முன்னாடி இருக்க மூதாயிரம் வந்த அந்த இப்ப எக்ஸிஸ்டிங் மனுஷனுக்குள்ள ஸ்கல்லோட வேரியேஷன்ஸ் இது கிட்டத்தட்ட இது டெவலப் ஆகிறதுக்காக ஒரு மணி ஆதிகாலத்துல வந்த உருவத்துக்காக சிக்ஸ் மில்லியன் இயர்ஸ் ஆச்சு. அதாவது சிக்ஸ் மில்லியன் அறுபது லட்சம் ஆண்டுகள் ஒரு மனிதன் மாறி பரிமாற்ற மாற்றம் இயற்கை சூழலுக்கு ஏற்ப மாற்றத்துல டெவலப் ஆச்சு. அடுத்தது ஏன் அடிப்படை கேள்வி ஒண்ணு இருக்கும், ஏன் நம்ம மட்டும் பேண்ட் ஷர்ட், நம்ம மட்டும் டெக்னாலஜி, நமக்கு மட்டும் ஏசி, நம்ம மட்டும் திங்கிங் கெப்பாசிட்டி, நமக்கு மட்டும் ஒரு கடவுள், நமக்கு மட்டும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உருவாச்சுன்னு ஒரு அடிப்படை கேள்வியை கேட்கலாம். இப்ப உணவு தட்டுப்பாடு வந்து மரங்கள்ல வந்து உணவு தட்டுப்பாடு ஏற்படும் போது ஒரு குரூப், இந்த ஹோமினிட்ஸ் குரூப் வந்து கீழே இறங்கி மணல்ல நிலத்துங்களை உணவு தேட ஆரம்பிச்ச போதுதான் இரக்ட் போர்ஷன், அதாவது குனிஞ்ச போர்ஷன் இரக்ட் போர்ஷனுக்கு டெவலப் ஆனோம். ஏன்னா மரத்துல பழம் பிடிக்கிறதுக்காக நம்ம அடாப்டேஷன் வந்து புடுங்கிறதுக்காக we have in this portion. கையா இருக்கட்டும் காலா இருக்கட்டும். இப்ப நம்ம மணல இறங்கி மடங்கி போறனால மணல இறங்குனால.